Dindigul மாவட்டம் பழனி அருகே புறவழிச்சாலையில் மாட்டுப்பாதை என்ற பகுதியில் முன்னால் சென்று கொண்டிருந்த கார் மீது பின்னால் வந்த கார் மோதியதில் இரண்டு கார்களும் இரு பக்கங்களில் தூக்கி வீசப்பட்ட விபத்து காட்சி சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் பூபதி. வணக்கம் பூபதி, உங்களிடம் இருக்கும் தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்க.
வணக்கம். பழனி அருகே புறவழிச்சாலையில் மாட்டுப்பாதை என்ற இடத்தில் தாமரைக்குளத்தைச் சேர்ந்த ராஜேஷ் என்பவர் தனது குடும்பத்தினர் 2 தினங்கள் முன்பு திண்டுக்கல் நோக்கி மாட்டு அருகே சென்று கொண்டிருந்தார். அப்போது பின்னால் வந்து கரூரைச் சேர்ந்த காந்தி என்பவர் காரை ஓட்டி வந்துள்ளார். அப்போது பின்னால் வந்த கார் அதிவேகமாக வந்த முன்னால் சென்ற கார் மீது மோதியது. 2 கார்களும் தூக்கி வீசப்பட்டது. இதில் 2 கார்களும் 3 முறைக்கு மேல் சுற்றி ரோட்டில் விழும் காட்சி சமூக வலைதளங்களில் பரவி அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாகியது. இதில் ராஜேஷ் குடும்பத்தினர் 5 பேர் காயமடைந்து பழனி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டனர். மேலும் பதபதைக்கும் வைக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது சமூக வலைதளங்களில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.